அடா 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 அடாடா, ஒரு புற்றுக்குள்ள கையை விட்டால், விரலை குச்சியை விட்டால் அங்கிருந்து பொல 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 பொலன்னு எறும்புகளாக வெளியே வரும், செதில்களாக வெளியே வரும். இல்லை இந்த ஈரக்காற்றில் இருட்டு நேரத்தில் அந்த புற்றுக்கு பக்கத்தில் ஒரு வெளிச்சத்தை வச்சோம்னா புற்றிலிருந்து ஈசலாக வெளியே வரும். அப்படி இந்த திராவிட புத்துக்குள்ளே கையை விட்டது தான் தாமதம். எல்லாம் வடுக கூட்டமாக வருதுடா சாமி, தாங்க முடியலை. என்ன அப்போது அவர்கள் எவ்வளவு எச்சரிக்கையாக இந்த வடுகத்தை கொண்டு வந்து திராவிடம் என்ற போர்வையிலே தமிழர்களை திராவிடர்களாக்கி இவர்கள் தூய தமிழர்கள் போல தமிழரையே ஏமாற்றுகின்ற ஒரு வித்தையை உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. நாம நேற்று நான் ஒரு பதிவில் போட்டிருந்தேன். ஈழத்திலே இலங்கையிலே நாயக்கர்கள், கண்டி நாயக்கர்கள் தங்களை சிங்களர்களாக மாற்றிக்கொண்டு ஈழத்தையே அணு அணுவாக சிதைத்து ஈழத் தமிழர்களை காவு வாங்கிய அந்த கூட்டம் கர்நாடகத்திலே காவிரி சிக்கலுக்கு வழிவகுத்து தமிழகத்திலே இப்பொழுது தமிழனுக்கு ஒரு துளி நிலம் கூட இருக்கக்கூடாது என்று தமிழ் நிலத்தை திராவிட நிலமாக்கி தமிழ் என்று சொன்னாலே அப்படியே பாய்ந்து பிராண்டுகின்ற இந்த இழிப்போக்குகளை நாம் இன்னும் விட்டு வைப்பது என்பது அது சால பொருத்தமானதாக இருக்காது. இவர்கள் பகுத்தறிவு பகுத்தறிவு என்று இன்னொருடைய கொள்கைகளை திருடிக்கொண்டு களவாடிக்கொண்டு தங்களை பகுத்தறிவு மேதைகளாக ஆக்கி கொண்டார்கள் என்பதை நாம் வரலாறு சொல்லுகிறது. கந்தப்ப பறையனார் அவருடைய மைந்தன். இந்த கந்தப்ப பறையர் யாருன்னு சொன்னால் இவர்தான் எல்லிசார் டங்கனிடம் திருக்குறளை மீட்டு கொடுத்தவர். திருக்குறளை இன்று மீட்டெடுத்து கொடுத்தவர் இவருடைய தந்தை. இவருடைய பெயர் காத்தவராயன் என்னும் அயோத்திதாச பண்டிதர். தன்னுடைய ஆசானுடைய பெயரை தன் பெயராக சூட்டிக்கொண்டு தான் கற்ற கல்விக்கு ஒரு பெருமையை சேர்த்த பெருமகன்தான் இவர். தன் பெயரை மறைத்து தன் ஆசானுடைய தன்னுடைய கல்வி போதித்த அந்த கவிஞருடைய பெயரை இவர் சூட்டிக்கொண்டார். இவருடைய பிறப்பு என்பது 20/5/1845. அப்பொழுது பெரியார் பிறக்கவே இல்லை. பெரியார் பிறந்தது 17/9/1879 பெரியார் பிறக்கிறார். பெரியார் பிறக்கும்போது ஐயா காத்தவராயன் அவர்களுக்கு 34 வயது. 34 வயது அகவை அவருக்கு. திருமணம் செய்து நல்ல அவர் சித்த மருத்துவராக, சித்தத்தில் உயர்ந்தவராக, பகுத்தறிவு கொள்கை உடையவராக, மக்களின் நலன் பற்றி சிந்திக்கக்கூடிய பேராற்றலாக அவர் அன்றைக்கு விளங்கினார். முதல் முதலிலே இந்த திராவிடம் என்ற பெயரை தெரிந்தோ தெரியாமலோ இந்த பௌத்தத்திலிருந்து அந்த கருத்தியலை கொண்டு வந்து தமிழர்கள் மீது ஐயா திணித்தார்கள். அதை நமக்கு மாற்று கருத்தில்லை. அதை அவரே வந்து பின்னால் ஒப்புக்கொள்கிறார். எப்படி ஒப்புக்கொள்கிறார் என்பதை நான் சொல்லுகிறேன். 1885 திராவிட பாண்டியன் என்ற வார இதழை நடத்தினார். திராவிட பாண்டியன். அப்பொழுது பெரியாருக்கு வயது 6. பால் விளைந்த பல் கூட அவருக்கு விழுந்திருக்காது. அப்படி 1890 ஐயா அவர்கள் திராவிட மகாஜன சபையை உருவாக்கினார். அப்பொழுது இந்த பெரியாருக்கு வயது 11. நான் பெரியாரை குறை சொல்லவில்லை, வரலாற்றை மட்டுமே சொல்லுகிறேன். என்னை வந்து பிரான்ற வேலையெல்லாம் வேண்டாம். இங்கே வந்து இந்த அறிவு தெளிவோடு நீங்கள் வரலாற்றை எடுத்து பாருங்கள். ஐயா அயோத்திதாச பண்டிதர் 1890 திராவிட மகாசபை தொடங்கிய காலத்திலே பெரியாருக்கு வயது 11. இதே பெரியார் 1892 நீலகிரியிலே மகாநாட்டை நடத்துகிறார். நீலகிரியிலே மிகப்பெரிய மகாநாடு நடத்தி தீர்மானங்களை போடுகிறார். அந்த நீலகிரி மகாநாடு நடந்த காலத்திலே இந்த பெரியாருக்கு வயது 13. எவ்வளோ? வெறும் 13. அவர் என்ன, அவர் 5வது 6வது படித்திருப்பாரா? இல்லை, அவர் படிக்கவில்லை என்பது வேறு. படித்திருந்தாலும் படித்தவன் தான் மேதை என்று நான் சொல்ல வரல. இங்கே படிக்கலைன்னா கூட மேதைகளாக இருக்கலாம். அது கற்றறிவை விட அனுபவ அறிவு என்பது சிறந்த அறிவு தான். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இவருக்கு வயது அப்போது 13. அந்த மாநாட்டிலே அயோத்திதாச பண்டிதரும் ஐயா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் போட்ட தீர்மானங்கள் இருக்கிறத, இன்னொருவர் அவரோடு இருக்கிறார், அந்த நினைவுபடுத்தி நான் சொல்லுகிறேன். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம், அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்க ஒரு தீர்மானத்தை அந்த மாநாட்டில் தான் போடுகிறார்கள். அந்த மாநாட்டில்தான் பெரியாரை பெண்ணுரிமை போராளியாக அடையாளம் காட்டியத அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியவர்கள் அந்த மாநாட்டில்தான் ஐயா காத்தவராயன் என்னும் அயோத்திதாச பண்டிதர் அந்த மாநாட்டிலே போட்ட தீர்மானம், ஆணுக்கு பெண் சமம், எந்த நிலையிலும் பெண் ஆணை விட கீழானவள் அல்ல என்ற தீர்மானத்தை மிக தெளிவாக வரையறுத்தார். மூன்றாவது, அது வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம். அந்த தீர்மானம் பறையர்கள் இந்துக்களே அல்ல என்கிற ஒரு தீர்மானம். பறையர்கள் இந்துக்கள் அல்ல, பஞ்சமர் என்பவர்கள் சாதியற்ற தமிழர்கள் என்று ஒரு அறைகோலாகவே அந்த தீர்மானத்தை அந்த முன்மொழிந்தார். அப்பொழுது பெரியாருக்கு வயது 12, வெறும் 12 ஆச்சுங்களா. அடுத்து இவர் திராவிட பாண்டியன் என்று தொடங்கி திராவிட மகாஜன சபை என்றெல்லாம் வந்து ஐயா அவர்கள் தொடங்கினார்களவா, இதன் தெளிவு அப்பொழுதே அவருக்கு பிறந்து விட்டது. ஓ, திராவிடன் என்றால் இது வேறு எங்கோ போய் முடிந்துவிடும் என்று அவரோடு இருந்த நண்பர்களால் அந்த பெயரை வைத்து கொண்டார். இது எங்கேயோ கொண்டு வந்து நம்முடைய மக்களை சிதைத்து சீரழித்து விடும் என்பதை எண்ணிதான் 1891 அந்த பெயரை மாற்றி தமிழன் என்ற பெயர் மாற்றத்தை அவரே கொண்டு வந்தார். தமிழன் என்ற பத்திரிகையை கொண்டு வந்தார். அப்பொழுது பெரியாருக்கு 12 வயது. இது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். பெரியார் தான் வந்து பகுத்தறிவு மேதை, பகுத்தறிவு தந்தை, பகுத்தறிவு பகலவன், வெண்தாண்டி வேந்தர் என்றெல்லாம் சொன்னாலும் கூட இந்த கருத்தியல் எல்லாம் அன்றைக்கு அங்கீகாரம் பெற்று ஆங்கில அரசிடம் கொண்டு போய் இவையெல்லாம் வந்து தீர்மானங்களாக ஒப்படைக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் பெரியாருக்கு வயது 12. ஆங்கில அரசிடத்தில் தீர்மானங்களை ஒப்படைக்கிறார்கள். இந்த மாநாட்டில், நீலகிரி மாநாட்டிலே எடுத்த தீர்மானங்கள் தான் இந்திய வரலாற்றையே ஒரு சுழற்று சுழற்றிய தீர்மானங்கள். வட்டமேசை மாநாட்டுக்கெல்லாம் இந்த தீர்மானங்கள் தான் அடிப்படை காரணங்களாக அமைந்தன. இதையெல்லாம் வரலாற்றிலே எல்லோரும் மறந்து விட்டார்கள். ஏனால் இந்திய விடுதலைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களின் அரசியல் பிரதிநிதித்துவத்தை பெற்றுக் கொடுத்தவர்கள் நம்முடைய பெரும்பாட்டன் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களும் அவருக்கு அணுக்கமாக நின்று பாடெடுத்த அயோத்திதாச பண்டிதர் அவர்களும்.
தன்னுடைய மனைவி இறந்த பொழுது ரெட்டமலையாருடைய தமக்கையாரை தான் ஐயா அவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அந்த அளவுக்கு அவர்களுடைய நெருக்கம் இருந்தது. மக்கள் மீதான அந்த பற்றும் பாசமும் இனப்பாசமும் இருந்தது. மிகப்பெரிய பணியை அந்த காலத்திலே ஆற்றினார்கள். அந்த நேரத்திலே பெரியாருக்கு வயது வெறும் 12. அதுபோக சாக்கிய பௌத்த சங்கத்தை உருவாக்குகிறார் அயோத்திதாச பண்டிதர். சாக்கிய பௌத்த சங்கத்தை உருவாக்குகிறார். இதில் எனக்கு அங்கு மாற்று கருத்து இருக்கிறது. சாக்கியம் என்பது பௌத்தருக்கானது, சாங்கியம் சாம்பவியம் என்பது தமிழருக்கானது. அது ஆசீவகத்தை சார்ந்தது. அதெல்லாம் நாம் அடுத்த கட்டத்திலே நான் அது பேசி தருகிறேன். எல்லாவற்றையும் ஒருவரை செய்து விடுவார் என்று சொல்லிவிட முடியாது. சாக்கிய பறையர்கள் என்ற ஒரு பறையர்களிலே இரண்டு சாக்கிய பறையர், சாம்பவ பறையர் என்று இருக்கிறது. அவர் சாம்பவியத்தை தொடாமல் சாக்கியத்தை தழுவிக்கொண்டு, பௌத்தம் என்பது சாக்கியத்தை தழுவிதான் நின்றதால் அந்த சாக்கிய பௌத்த சங்கத்தை 1898 ஐயா அவர்கள் உருவாக்குகிறார்கள், நிர்மாணிக்கிறார்கள். அப்பொழுது பெரியாருக்கு 19 வயது. அதுக்கடுத்து ரெட்டமலை சீனிவாசனும் ஐயா பண்டிதர் நம்முடைய அயோத்திதாச பண்டிதரும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய சபைதான் பஞ்சமர் மகாஜன சபை. பஞ்சமர் மகாஜன சபை. அப்பொழுது பெரியாருக்கு வயது 12. இப்ப சொல்லுங்க, பெரியார் தான் எல்லாவற்றையும் இந்த மண்ணிலே அப்படியே கொண்டு வந்து குவித்தார், உரிமைகளை எல்லாம் மீட்டு கொடுத்தார் என்று சொல்பவர்கள் அவர் செய்தாரா செய்யவில்லையா, போராடினாரா போராடவில்லை, இந்த கட்டத்துக்கெல்லாம் நான் வரவில்லை, அதற்கெல்லாம் நான் வரவில்லை. செய்திருந்தால் மகிழ்ச்சி, செய்திருந்தால் மகிழ்ச்சி. ஆனால் எல்லாவற்றையும் நாங்களே செய்தோம், நானே செய்தேன் என்கிற பொழுதுதான் இதை நமக்கு ஒரு மிரட்சி, ஒரு வெறுப்புத்தனம் உருவாகிறது. ஆகையால் இந்த கருத்தியல்கள் எல்லாம் உருவான காலத்திலே பெரியார் எங்கேயாவது தெருவிலே கிள்ளி தண்டோ இல்லை கோலியோ விளையாடி கொண்டிருந்திருப்பார். இந்த கருத்தியல் நம்முடைய பாட்டன்களுக்கு வந்த காலத்திலே இவர் அந்த அடிச்சுவட்டிலே இவர் கால் பதிக்கவில்லை என்பது தெளிவான வரலாற்று உண்மை. இதை புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் பெரியார் தான் செய்தார், எல்லாவற்றையும் பெரியார் தான் செய்தார் என்கிற அழிசாட்டிய போக்கை திராவிட வடுக கூட்டம் தோடி நிறுத்தி கொள்ள வேண்டும். இன்னும் பல, நான் பெரியாரை நான் தொடுவதற்கு எனக்கு விருப்பமே கிடையாது.
நான் வெளிப்படையாக சொல்கிறேன், பெரியாரை இழிவுபடுத்தவோ அவரை பற்றி நான் தாழ்த்தவோ எனக்கு விருப்பமே கிடையாது. ஆனால் என் இனம் என்று வருகிற பொழுது நான் பெரியாரின் இன்னும் பல சொல்லக்கூடாத செய்திகளை நான் வெளியிடுவேன். என்னை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அத்தனையும் பெரியாரே சொல்லியிருக்கார். நான் ஆனைமுத்து ஐயாவோடு பழகியவன். பெரியாரின் அத்தனை நூல்களும் படித்தவன், சிறு வயதிலிருந்தே படித்தவன். ஆகையால் எனக்கு பெரியார் மீது நம்பிக்கை உண்டு. நம்பிக்கை அல்ல, பாசம் உண்டு, பாசம் உண்டு, பற்று உண்டு, அது வேறு. ஆனால் இனி வரும் காலங்களில் பெரியார் என்றால் வடுகம், வடுகம் என்றால் பெரியார் என்ற கட்டம் வரும் பொழுது எங்களுக்கு இனமா வடுகமா என்கிற பொழுது எங்களுக்கு பெரியாரும் இல்லை எவனும் இல்லை என்ற கட்டத்திற்கு நாங்கள் இறங்குவோம். ஏனென்றால் இதைவிட மூத்தவர்கள் பெரியார் பிறப்பதற்கு முன்பே அறிவு தெளிவோடு இந்த மண்ணை இயக்கியவர்கள் பறையர் சமூகங்கள். இந்த பறையர் சமூகத்தை புறந்தள்ளிதான் இன்று வடுக கூட்டம் தன்னை மேலே இழுத்து வைத்து கொண்டு இவ்வளவு பெரிய அழிசட்டிங்களை செய்து வருகிறது என்கிற பொழுது இந்த மண்ணுக்கு பெரியார் தேவையில்லை என்கிற ஒரு உண்மையான ஒரு நிலையான ஒரு கட்டத்திற்கு தமிழர்கள் வந்தாக வேண்டிய கட்டத்தில் நாங்கள் வந்து நிற்கின்றோம் இப்பொழுது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.